திடீர் யோகத்தில் கடகம். 8ஆம் இடத்தில் எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி உங்க ராசிய பாக்குது. எல்லாமே கெட்டதை நினைக்க வேண்டாம், நல்லது நிறைய விஷயம் இந்த 8ஆம் இடத்துல ரகசியம் காத்திருக்கு கடகத்துக்கு. திடீர் ஜாக்பாட், இடம் வீடு, வழக்குல ஜெயிக்கக்கூடிய யோகம், படிப்பு கல்வியில பயங்கரமான ஒரு மாற்றம், ஒரு அலைச்சல் கொடுத்தாலும் அதுல வெற்றி கிடைக்குமா? வண்டியா, வாகனமா, சொத்தா, வழக்கா, வேலை தொழில மாற்றமா, பயங்கரமான ஒரு வெற்றி இலக்க நோக்கி போகுது கடகம். திடீர் லாட்டரி வேகத்தில் கடகம். திடீர் பயணம், நிறைய அலைச்சல் இருந்தாலும் அனுகூலமான நேரம் கடகமாக இருக்குது. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மாசி மாத பலன். எப்படி வரக்கூடிய மாசி மாசம் கால சக்கரத்தின் 11வது மாசம் தான் இந்த மாசி மாசம். இந்த மாசம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே எல்லாரும் சொல்றேன், குலதெய்வ அருள் இந்த மாசத்துல முழுக்க முழுக்க மாசி மாசத்துல எல்லாத்துக்குமே கிடைக்கணும். ஏன்னா காலச்சக்கரத்தின் 11ஆம் இடத்துல கும்ப ராசியில இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் செஞ்சு 5ஆம் இடத்துல உங்களுடைய பூர்வீக, உங்களுடைய குலதெய்வ அருவத்தையும் உங்களுடைய பூர்வீகத்தையும் பார்க்கக்கூடிய மாசம் தான் இந்த மாசி மாசம். அப்ப இந்த மாசி மாசம் எல்லாருமே மிஸ் பண்ணாதீங்க. எல்லா கோயிலையும் பாருங்க, எல்லா குலதெய்வ கோயிலையும் திருவிழா மாதிரி மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷம். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விஷயமே மகா சிவராத்திரி தான். வரக்கூடிய மாசி மாசம் 3ஆம் தேதியே சிவராத்திரி ஆரம்பிச்சிரும். எல்லா சிவன் கோயிலையும் 4 கால பூஜை கண்டிப்பா நடக்கும். எல்லாருமே குலதெய்வ அருளும் சிவனுடைய அருளும் கண்டிப்பா பரிபூர்ணமாக இந்த மாசம் கிடைக்கும், பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மகம். எப்படி மாசி மகங்கிறது இதை விட ரொம்ப விசேஷம். இறந்தவங்களுக்கு முன்னோர்களுக்கு ரொம்ப விசேஷமானது மாசி மகம் தான். இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாசம் ஒரு விசேஷமான யோகம் இருக்கு, நான் சொல்லிடுறேன். இது எல்லாருக்குமே பாருங்க, இது கால சர்ப்ப யோகத்துல இருக்கு இந்த மாசம். எப்படி கேதுக்குள்ள எல்லா கிரகம் அடங்கியிருக்கு. இது வந்து ராகுக்குள்ள எல்லா கிரகம் அடங்குனா கால சர்ப்ப தோஷம், கேதுக்குள்ள எல்லா கிரகம் அடங்குனா கால சர்ப்ப யோகத்துல இந்த மாசம் இருக்குது. இதனால இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துரும். தயவு செய்து ஃபர்ஸ்ட் வாட்டி குரு சுக்கிரன் ஜோதிடங்களை கண்டிப்பா பாக்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதிக பேர் நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, நிறைய பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப 12 ராசிக்கும் இந்த சூரிய பகவான் சொந்த வீட்டை பார்க்கறதுனால யாரெல்லாம் தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க, வீடியோக்குள்ள இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி இந்த கடகராசி. எப்போதுமே பாருங்க, கடகராசிக்காரங்க தன்னுடைய குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய ஒரே குணம் இந்த கடகத்துக்கிட்ட நிறைய இருக்கும். எப்படி குடும்பத்து மேல குடும்பத்துக்காகவே வாழக்கூடிய ஒரே ராசி கடகம். கடகம் கடகம். கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க கடகராசியில செம்மையா இருக்கும். எப்படி கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம் எல்லாமே கடகராசிக்கிட்ட உண்டு. பயங்கரமா அறிவா யோசிப்பாங்க கடகராசிக்காரங்க. எப்படி பயங்கரமா யோசிப்பாங்க. இவங்கள மாதிரி யாரும் திங்க் பண்ண முடியாது கடகராசியை பொறுத்தவரை. ஆராய்ச்சிக்கு கடகங்க. நிறைய பேர் பாருங்க, நிறைய பயணங்கள், நிறைய பயங்கரமான ஒரு திறமையான குணம், இவங்களுடைய கற்பனையான குணம் இந்த கடகத்துக்கு நிறைய இருக்கு. இவங்களுடைய கற்பனையை வெளியில கொண்டாந்தா இவங்களுக்கு யாருமே ஈடு கொடுக்க முடியாது. அன்புல ஃபர்ஸ்ட் இவங்க தான். நீங்க ஒண்ணும் இல்ல, பாசத்தை கொட்டி பாருங்க, அதுக்கப்புறம் பழகி பாருங்க, கடகராசியை ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. இதுதான் கடகம். கடகம் அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மாசி மாத பலன் எப்படி வரக்கூடிய மாசி மாசம் தமிழ் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்குது நல்லா தெரிஞ்சுக்கணும். சொந்த வீட்டை சூரிய பகவான 5 கிரகம் பாக்குது. செம்ம யோகம் பாத்துக்கங்க. நீங்க என்ன செக் பண்ணணும், என்ன செக் பண்ணணும்? ஏன்னா இது வருஷத்துல ஒரு வாட்டி தான் மாசி மாசம் சூரிய பகவான் போய், அதுவும் காலச்சக்கரத்தின் லாபஸ்தான இடத்துல இருந்து நேரா உங்க ராசி பிரகாரம் 8ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும், 2ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும் இந்த கிரகம். அப்ப இது இங்க நல்லதா கெட்டதா நீங்க ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிட்டு மூவ் பண்ணி அடிங்க, உங்களை யாருமே அசைக்க முடியாது. நான் ஓப்பனா சொல்றேங்க, யாருமே பிரச்சனை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஏன்னா கடகராசிக்காரங்க நம்ம இந்த குரு சுக்கிரன் ஜோதி டிவி கண்டிப்பா நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி நீங்க மறுபடியும் சொல்றேன், ஃபர்ஸ்ட் வாட்டி போனா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, நிறைய பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த மாசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்குது, இதுக்கான பதிவு தான் இது. கிரகம் இப்ப பாருங்க, ஒரு ராசில இருந்து பாத்தீங்கன்னா 2ஆம் இடத்துல கேது. எப்படி 2ஆம் இடத்துல கேது, 8ஆம் இடத்துல பாருங்களேன் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு, 5 கிரகம் 8ஆம் இடத்துல.
அடுத்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல வீடு கொடுத்தவர் செம்மையான செம்ம டைம்ல சூப்பரா உட்காந்துருக்காரு. எங்கேயோ 9ஆம் இடத்துல சனி பகவான் உட்காந்துருக்காரு. அடுத்து 12ஆம் இடத்துல குரு பகவான். கரெக்டா 17ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் 9ஆம் இடத்துல போய் உச்சமாகிறார். மாசி மாசம் 17ல உச்சம். இது சரியான நேரம். எல்லாமே எங்கேம்மா பாக்குது? 2ஆம் இடத்தை பாக்குது பாருங்க. எல்லா கிரகமும் நல்லா பாருங்க, எல்லா கிரகமும் 2ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்குது. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, மறைவு ஸ்தானத்துல இருக்கே இவ்வளவு கிரகம் நான் கெட்டதை கொடுக்குமா நல்லதை கொடுக்குமா? வீடு கொடுத்தவர் போய் 9ஆம் இடத்துல சூப்பரா உட்காந்து நேரா வெற்றி ஸ்தானத்தை பாக்குறாரு. கண்டிப்பா இதை மட்டும் நீங்க பாத்துங்க. மற்றபடி நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. எப்படி எது வந்தாலும் பயப்படாதீங்க. எதை எடுத்தாலும் சரி தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் நீங்க விட்டுறாதீங்க. உங்களுக்கு இனிமே கெட்டது கடகராசிக்கு கிடையவே கிடையாது. நல்லது நிறைய விஷயம் இருக்குது. திடீர் யோகம் இருக்குது. எப்படி 8ஆம் இடங்கிறது என்ன? மர்ம ரகசியம், திடீர் யோகம், ராஜயோகம் கடகத்துக்கு இருக்கு ராஜா. கண்டிப்பா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. உங்களுடைய இந்த 3 நட்சத்திரத்துக்கும் என்னென்ன பலன் இருக்கு இதுக்கும் இந்த பதிவுல இருக்குது. ஏன்னா இது மிகப்பெரிய யோகம் இருக்கு கடகராசியை பொறுத்தவரை. குரு 12ஆம் இடத்துல இருந்தா வேலை இல்லாம நிறைய பேர் வீட்டுல இருக்கணும். யாரு ஜாதகத்துல குரு கெட்டு போயிருந்தாரோ ஒண்ணு மருத்துவ செலவு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இல்ல சுவாச பிரச்சனை, காலில் அடிபடுறது, எப்படி காலில் அடிபடுறது, ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா கடகராசியில சொல்லுவாங்க. ரீசெண்டா எனக்கு வண்டி வாகனம் ரிப்பேர் ஆச்சு, செலவு வச்சு பிடிச்சி, குடும்பத்துல ரொம்ப செலவு வச்சு, தாய் தந்தைக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு வேற செலவு பார்த்தேன், வீடு இடத்து பூமியில ஒரு பிரச்சனையை பார்த்தேன், தடங்களை பார்த்தேன், பிரச்சனையை பார்த்தேன். இது மாதிரி நிறைய விஷயத்த நீங்க கேட்டீங்கன்னா கடகராசி ஆமா ஆமான்னு தலையை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. நிம்மதியே இல்லையா, ஒரு தடுமாற்றம் குழப்பம் ஏன்னா பாக்குறையா, எனக்கு எப்பதாயா நிம்மதி வரும் அப்படிங்கிற தடுமாற்றத்துக்கு போனது இந்த கடகராசிக்காரங்க. பொருளாதாரம், வேலை, தொழில், மனைவி நல்லா தெரிஞ்சுக்கணும். படிப்பு, கல்வி, அரசியல், அரசாங்கம், தொழில், உத்தியோகம் எல்லா இதுலயும் ஒரு தடங்களை நிறைய பார்த்துட்டு இந்த கேது அப்படியே குழப்பி விட்டு நல்ல சிந்தனை இல்லாம பேச்சுத்தன்மை ஒரு நல்ல ஒரு அனுகூலம் இல்லாம ஒரு குழப்பத்துல வச்சிருக்காரு. யார் ஜாதகத்துல தசாபதி சரியில்லை இதெல்லாம் கேட்டா ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்து கடகராசிக்காரங்க எல்லாம் எது வந்தாலும் நீங்க கவலைப்படாதீங்க. இனிமே எல்லாமே ராஜயோகம் தான். எப்படி எது வந்தாலும் ராஜயோகம் தேடி வரும். சரியான யோகம் கடகராசிக்கு. நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க, தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க, கண்டிப்பா லைஃப்ல ஜெயிப்பீங்க. மாசி மாசம் இது பயங்கரமான யோகம். அதுவும் நல்லா பாத்துங்க, திடீர் யோகத்துல எல்லா கிரகமும் எப்படி கடகராசி என்ன சொல்லுவீங்க தெரியுமா? திடீர் யோகம் மாசி மாசத்துல. வெளிநாடு போகணும், நான் வெளியூர் போனா கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணி கண்ணை மூடிட்டு போங்க, வேலை அங்கே கிடைக்கலாம். கண்டிப்பா கேளுங்க. கண்டிப்பா வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குற அனைவருக்கும் பயங்கரமான யோகம் இருக்கு, பாத்துக்குங்க. நிறைவு செம்ம யோகம் இருக்கு, பாத்துக்கோங்க.
வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு சிறு இடமாற்றம் மாறிதான் ஆகணும். கண்டிப்பா மாற போறீங்க. வேலை உத்தியோகத்துக்கு அதிபதி எல்லாமே பாருங்க, 8ஆம் இடத்தை எல்லா கிரகமும் பாருங்க, குரு பகவான் 9ஆம் பார்வையா பாக்குறார். இப்ப வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம், நல்ல அனுகூலம் சூப்பரா இருக்கும் பாருங்க. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கலாம், செம்மையான இருக்கு. எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை எதுவுமே இருக்காது பாருங்க. இனிமேல் சொல்றேன், நீங்க எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, இடம் சம்பந்தமா, சொத்து சம்பந்தமா, அம்மா சொத்து, அப்பா சொத்து, தாத்தா சொத்து, எந்த ஒரு சொத்தா இருந்தாலும் வழக்கை நீங்க எடுத்து படுத்து இப்ப கேஸை நடத்தி பாருங்க, உங்க பக்கம் தீர்ப்பு வரும் பாருங்க, செம்மையா இருக்கும் பாருங்க. அப்ப வழக்குல ஜெயிக்க போறீங்க. சொத்து சார்ந்த பிரச்சனை, பூமி சார்ந்த பிரச்சனை நிறைய ஜெயிக்கக்கூடிய யோகம் வருது. கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு வழக்கு எந்த ஒரு பிரச்சனை இருக்காது. இனிமே நல்ல நிம்மதி வரும். நீங்க கவலைப்படாதீங்க. எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டு பாருங்க, சூப்பரா கிடைக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பரா வேலை செய்யும். அப்ப எந்த ஒரு தடங்களும் உங்களுக்கு கிடையாது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருக்காது. திருமண வாழ்க்கையில எந்த ஒரு குழப்பமும் வராது. நீங்க நிறைய பேர் மாசி மாசத்துல அதிகம் திருமணம் பண்றது ஏன்னா இந்த கடகராசியா கண்டிப்பா இருக்கும், இருக்கும், இருக்கும். பாத்துங்க. திடீர்னு லாட்ரி யோகம் அடிக்குங்க. இப்ப கடகத்துக்கு திடீர் லாட்ரி யோகம் இருக்குது. 8ஆம் இடத்துக்கு திடீர் யோகம் இருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை புக் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இப்ப சுப செலவா நிறைய பண்ணிக்கோங்க. இந்த மாசி மாசம் எல்லாமே இங்க சுப செலவு தான் பண்ணணும். வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இது மாதிரி தான் நீங்க பிளான் பண்ணணும். ஏன்னா இதுக்கான நேரம் தான் உங்களுக்கு இப்ப வேலை செய்யுது. கொஞ்சம் பேச்சில் கவனம், ஜாமீன் போறது கவனம், நல்லா பார்த்துக்குங்க. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு கடன் எங்க போய் கடன் உடனே கிடக்கும். உடம்பு ஆரோக்கியத்துல மருத்துவ செலவு பெருசா வராது, நல்ல ஒரு தாக்கங்கள் குறையும். சொத்து வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம், லாப வருமானம், பொருளாதாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயின் ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா டிரைவர் வேலை பார்க்குறவங்க, அடுத்து வீடு இடம் வண்டி வாங்க பார்க்குறவங்க, அடுத்து கமிஷன் வியாபாரம் பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவத்துறை பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, வக்கீல் சார்ந்த துறையில பயணக்கூடிய நபர்கள், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வேலை செய்யும் பார்த்துங்க. மெயினா படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசாங்க வேலையில பதவி உயர்வு கிடைக்கும் போது அரசியல் நிறைய பேர் சாதிக்க போறீங்க, செம்ம யோகம் இருக்கு பாத்துக்கோங்க. உடம்பு ஆரோக்கியத்தை பத்தி கவலைப்படாம நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. இப்ப நட்சத்திர பலமாக முதல் நட்சத்திரம் இதுல என்ன, புனர்பூச நட்சத்திரம். ரொம்ப கஷ்டப்படுறீங்க, நிறைய தடை, தாமதம், பிரச்சனை, நிறைய ஒரு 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 மனக்குழப்பம், மன தடுமாற்றம் எல்லாமே பாருங்க. இந்த புனர்பூச நட்சத்திரம் கண்டிப்பா இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி கண்டிப்பா இருந்துச்சு, இனிமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் வருது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். யாரு புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க நல்ல ஒரு யோகம், செம்மையா வேலை செய்து பார்த்துக்கணும். வேலையோ தொழிலோ உத்தியோகமோ வெளிநாடோ வெளியூரோ எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது. நான் வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன், பூமி வாங்குறேன், கண்டிப்பா வாங்கக்கூடிய யோகம் பர்ஃபெக்டா வேலை செய்யும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வேலை செய்யும். மாசி மாசம் செம்ம யோகம் இருக்குது. நான் குரு சுக்கிரன் ஜோதிடம் சொல்றேன், நல்ல ஒரு, ஏன்னா நமக்கு குரு சுக்கிரன் ஜோதிடம் விட இந்த புனர்பூச நட்சத்திரம் நிறைய பேர் ஜாதகம் கொடுத்தீங்க, இனிமே நல்ல ஒரு எதிர்காலம் செம்மையா இருக்கு பார்த்துக்கோங்க. அடுத்து பூசத்துல பிறந்தவங்க, பூச நட்சத்திரம் பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை உங்கள்ட்ட நிறைய இருக்கும். கடுமையா உழைப்பாங்க. 24 உழைக்க சொன்னா உழைக்க ரெடி.
இனிமேதான் பூசத்துல பிறந்தவங்க நல்ல டைமே வேலை செய்யுது. வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. எடுத்த காரியம் உங்க பக்கம் வெற்றி. பூசத்துல பிறந்தவங்க சரி, நல்ல யோகா, ராஜயோகம் கண்டிப்பா இருக்கு பாத்துக்க. படிப்போ, கல்வியோ, வேலையோ, தொழிலோ, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை, பயங்கரமான திறமையான பாதை, கண்டிப்பா நீங்க ஜெயிக்க போறீங்க லைஃப்ல. நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் வேலை செய்யும் பாத்துங்க. யாரு? இந்த பூசத்துல பிறந்தவங்க சொல்றேன். நல்ல யோகம் இருக்கு. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கு, படிப்பு கல்வி நல்லா இருக்கு, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கு, வெளிநாடு யோகம் நல்லா இருக்கு, வெளியூர் யோகம் நல்லா இருக்கு. நல்ல நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில் இன்ஸ்ல பிறந்தவங்க எப்போதும் புத்திசாலி குணம், நல்லா திறமையான குணம், டேலண்டான குணம், அறிவான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நீங்க எது வந்தாலும் பாத்துக்குங்க, எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா வருது. யார் ஆயில் இன்ஸ்ல பிறந்தவங்க எல்லாமே சூப்பரா இருக்கு. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். எடுத்த காரியம் உங்க பக்கம் வெற்றி. எழுத்து, கணிதம், கமிஷன் வியாபாரம், ரியல் பிசினஸ், ஷேர் மார்க்கெட் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எதை எடுத்தாலும் சரி நல்ல ஒரு மாற்றம் வரும். ஆயிரத்தை பிறந்தவங்க அனைவருக்கும் சொல்றேன், நல்ல ஒரு ராஜயோகம் இருக்குது பாருங்க. படிப்போ, கல்வியோ, வேலையோ, தொழிலோ, உத்தியோகமோ, வெளிநாடோ, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி, அறிவு சம்மந்த ஒரு விஷயம், அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு, கமிஷன் வியாபாரம் எல்லாமே நல்லா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா நீங்க கஷ்டத்தை பார்க்க மாட்டீங்க. ஆனா வெளிநாடு வெளியூர் யோகம், திடீர் யோகம் நிறைய இருக்கு பாருங்க. அதில் ஆயில் செம்மை யோகம் தேடி வருது.